இது பாருங்கள், பாவக்காய் செடி. இது பாருங்கள், பிஞ்சிட்ருக்கு பாவக்காய். இங்கே ஒரு இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது பாருங்கள். மேலே ஒரு காய் இருந்தது பார்த்தோம். இன்னும் அந்த பக்கம் மேலே இந்த சைடில் இருக்குன்னு நினைக்கிறது, அந்த இடத்துல ஒரு ரெண்டு பிஞ்சு இருக்குது. ஒரு குழம்புக்கு ஆகும். நம்ம இதை என்ன செய்யலான்னா, பொடி பொடியாக அரிஞ்சு க எண்ணெயில் வேக வச்சு எண் எண்ணெயில் வறுத்து நீங்கள் க புளிக்குழம்பு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. புளிக்குழம்பு செஞ்சிங்கனாவும் நல்லாயிருக்கும். புளியில் வேக வச்சு நீங்கள் தாளித்து நீங்கள் பொரியல் மாதிரி பண்ணிங்கனாவும் நல்லாயிருக்கும். இது எல்லாமே நாம் வந்து நம்ம க நம்ம வீட்டுக்காக தான் நம்ம வச்சுருக்கோம். அந்த செடியெல்லாம் போட்டிருக்கோம். வெளியிலையும் நாங்கள் கிராம சைடாக இருக்கிறோம் இல்லையா, பாருங்கள் ஆறு பக்கமாக இருக்குது. கிராமத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம தற்சார்பு விவசாயமாக நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி தான் இந்த செடியெல்லாம் போட்டு வளர்த்திட்ருக்கேன்.